அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள நம்முடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், நம்முடைய கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், இவங்க மீதெல்லாம் நமக்கு அதிகமான பாசம் வரும், நிறைய லவ் இருக்கும். ஏன் காரணம் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் நம்முடைய உம்மாவை எடுத்துக்கோங்களேன். நம்முடைய தாய் மீது நமக்கு பாசம் வர்றதுக்கான காரணம், அவங்க நம்ம மீது ரொம்ப லவ்வாக இருக்காங்க, கருணை காட்டுறாங்க, நமக்காக பசியாக காத்துட்ருக்காங்க, நமக்காக பட்னி கிடப்பாங்க, நம்ம மீது அதிக இரக்கம் காட்டுவாங்க. அதனால அவங்கள பார்க்கும்போது அவங்களுடைய செயல்கள் நமக்கு அதிகமான பாசத்தை கொடுக்குது. இன்னும் நம்மள சிலர் இருப்பாங்க, தனக்காகவே வாழ்ந்துட்டுருக்க தம்முடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அவங்க மீது பாசமே இல்லாமல் நம்ம அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு, அது உன் மனைவி, நீ தான் கண்ணியமாக நடத்தணும், அது உன்னுடைய பேரண்ட்ஸ், அவங்களுக்கான மரியாதையோடு நடத்துன்ற மாதிரி அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு கூட சிலர் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னும் சிலர் அதிகமான பாசம் வைக்க தான் செய்கிறோம். காரணம், அவங்க நம்ம மீது அதிகமான பாசம் காட்டுறாங்க, நமக்கு அதிகமான லவ் அவங்க மீது வருது. ஆனால் ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அக்கூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வலதிஹின் நாசி அஜ்மயின். உங்களில் ஒருவர் தன்னுடைய பெற்றோராக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், உலக மக்கள் அத்தனை பேரை விடவும் என்ன நேசிக்காதவரை ஈமான் கொண்டவராக மாட்டார்னு ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை மக்களை விடவும் நாம் ரசூல்லாவை நேசிக்கணும். அப்படி நேசிக்காதவரை அவர் ஈமான் கொண்டவரா, நம்பிக்கை கொண்டவரா ஆக மாட்டாங்கன்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ நம்ம திங்க் பண்ணி பார்ப்போமே, நம்முடைய பேரண்ட்ஸு, ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, நம்முடைய குழந்தைகளை விட நம்முடைய தூதர் மீது நம்ம அதிகம் லவ் வச்சுருக்கோமா, பாசம் வச்சுருக்கோமா? முஹம்மது நபி அப்படின்னு திங்க் பண்ணால் நம்ம அவங்க மீது ஒரு கண்ணியம் வரும், அவங்க மீது ஒரு மரியாதை இருக்குது, அவங்க மீது ஒரு லவ்வும் இருக்குது, பாசமும் இருக்குது. ஆனால் அந்த பாசம் எல்லாரை விடவும் கூடுதலாக இருக்கா அப்படின்னு திங்க் பண்ணால் அது சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்புறம் அந்த தூதர் மீது நம்ம எப்படி லவ் வைக்கணும், எப்படி நம்ம பாசம் காட்டணும், அதை தெரிஞ்சுக்கணும் தானே. அப்போது அந்த தூதர் நம்ம மீது எப்படி பாசம் காட்டினாங்க, நம்ம மீது எவ்வளோ லவ்வாக இருந்தாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டா தானே ரசுல்லா மீது நமக்கு அதிகமான பாசம் வரும், அன்பு வரும். அதை தெரிஞ்சுப்போமா? நிறைய விஷயங்கள் இருக்குது அதுக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் பார்த்து தெரிஞ்சுப்போம். இன்னைக்கு ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன் ரஊஃபுர் ரஹீம். உங்கள்கிட்ட உங்களை சேர்ந்த ஒரு தூதர் வந்துட்டார், முஹம்மது வந்துட்டார். அவருக்கு நீங்கள் சிரமப்படுறது அவருக்கு பாரமாக இருக்குது. நம்ம கஷ்டப்படுறது, நம்ம சிரமப்படுறது ரசுல்லாவுக்கு பாரமாக இருக்கான். உங்கள் மீது அவர் ரொம்ப அக்கறை உள்ளவராக நடந்துக்கிறாரு, நம்பிக்கை கொண்டவருக்கு பேரின்பமும் இரக்கமும் உடையவராக அவர் இருக்கிறாருன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அப்போது நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது ரசுல்லா அது அவங்களுக்கு பாரமாக இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இன்னொரு இடத்துல பாருங்களேன், அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான், நஃப்சுக அலீஹிம் ஹசராத் இன்னல்லாஹ அலீமும் பிமா யஸ்னவுன். அவங்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்க உயிர் போயிடும் போல அப்படின்னு அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றான். இப்போ நமக்காக கவலைப்பட்டு நம்முடைய உம்மத்து என்ன ஆகும், அவங்களுடைய செயல்களை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும், அவங்களுடைய மறுமை வாழ்க்கை சரியாக அமைஞ்சிடணும்னு ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சதுனால தான் இன்னைக்கு நாம் நம்மில் சிலர், நம்மில் அதிகமான பேர் முஸ்லீம்களாக வாழ்ந்துட்டுருக்கோம். நேர்வழியும் அல்லாஹ் இன்னும் அதிகமான பேருக்கு நமக்கும் கொடுக்கணும். ஆனால் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான் பாருங்க, நீங்கள் அவங்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்கள் உயிர் போயிடும் போல அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நாமளும் சொல்லுவோம், யாரோ ஒரு பையன் ஒரு லவ்ல இருக்கான், அவனுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா, ஏன்டா அவளே நினச்சிட்டு இருக்க, விடுடா, அவளை நினச்சி நினச்சி ஒன்றை நீ மாச்சிக்காதடா அப்படிலாம் நாம சொல்லுவோம் தானே. நாம் சொல்கிற வார்த்தை வேற, ஆனால் ரப்பு சொல்கிற வார்த்தை அதையும் தாண்டி வேற. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஈக்குவல் அல்ல ரப்பு சொல்லக்கூடிய வார்த்தை. அவன் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், அவங்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்கள் உயிர் போயிடும் போல அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொரு தூதருடைய கடமையும் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான், எடுத்து சொல்கிறத தவிர வேற இல்லைன்னு அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு வஹி வந்துச்சு அப்படின்னா அந்த வஹியை எடுத்து சொல்லுங்க, அதோடு உங்கள் வேலை முடிஞ்சிச்சு. அவங்க ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலனாலும் சரி, அதுக்கு அல்லாஹ் கொஷின் கேட்க போகிறதில்ல. ரசுல்லா எந்த நபிமார்களுக்கும் எடுத்து சொல்கிறதோடு வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் ரசுல்லா நமக்கு எடுத்து சொன்னாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இவங்கெல்லாம் நாளை மறுமையில் வந்து அடைஞ்சிடணும், சொர்க்கத்தை வந்து அடைஞ்சிடணும், நான் மறுமை வாழ்க்கை சிறந்ததாக அமைஞ்சிடணுன்றதுக்காக ஒவ்வொரு விஷயத்துக்கும் நமக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு உங்களுடைய உயிரை போயிடும் போலன்னு அல்லாஹ்வே சொல்கிற அளவுக்கு கவலைப்பட்டிருக்காங்க, நம்மளை நினச்சி கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா அந்த தூதரை நினைக்கும் போது நமக்கு பாசம் வரணும் தானே. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், ஃபலஅல்லக பாகியுன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. இந்த செய்தியை அவங்க நம்பாட்டி, நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு ஹதீஸ்களையும் குரானையும் அல்லாஹ் எடுத்து சொல்லிட்டே இருக்கான் இல்லையா, இந்த குரானை அவங்க நம்பாட்டி அவங்களுக்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு உங்களே நீங்கள் அழிச்சிக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஃபஸ்ட்டு நீங்கள் அழிச்சுப்பீங்க போலையே அப்படின்னு சொல்லி கேட்டான். இன்னொரு இடத்துல உங்களையே நீங்கள் அழிச்சிக்காதீங்க, ஏன் அவங்களுக்காக இவ்வளோ கவலைப்படுறீங்க, எடுத்து சொல்கிறதோடு ஒரு தூதருடைய வேலை முடிஞ்சிருச்சுங்கிறது தானே அல்லாஹ் சொல்கிறான். எடுத்து சொல்கிறதோட தூதருடைய வேலை முடிஞ்சிருச்சு, அதோடு அல்லாஹ் தாலா அவங்களை கேள்வி கேட்க போகிறதல்ல. ஆனால் ரசுல்லா நமக்காக கவலைப்பட்டாங்க, நமக்காக நம்முடைய உம்மத்து சரியாயிடணும், உம்மத்து சரியாயிடணுன்றதுக்காக நமக்காக கவலைப்பட்ட தூதர் இல்லையா அவங்க. இன்னும் எல்லா நபிமார்களுக்குமே அல்லாஹ் ஒரு ஸ்பெஷலான துஆ கொடுத்துருந்தான். அதை எல்லா நபிமார்களும் உலகத்திலேயே யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நாளை மறுமையில் நான் என்னுடைய உம்மத்துக்காக சேகரித்து வச்சுருக்கேன், அது நாளை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்காக நான் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவேன் அப்படின்னு சொன்ன தூதர் இல்லையா அவங்க.
நமக்காக பிரார்த்தனை செய்வேன், நமக்காக துஆ செய்வேன்னு சொன்ன தூதர் இல்லையா? அந்த தூதரை நினைக்கும் போது நமக்கு அவங்க மீது லவ் வரணும் தானே. தாயிஃபுடைய சம்பவத்தை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்காக ரசூல்லா என்ன செஞ்சாங்க? தாயிஃபை நோக்கி போனாங்க. அங்கே போய் எடுத்து சொல்லும்போது கேலியும் கிண்டலும் அவங்கள பண்ணாங்க. அது இல்லாமல் அவங்கள அடிச்சாங்க, ரத்த காயப்பட்டாங்க. ரசூல்லா தான் நடந்து வந்ததே தெரியாத அளவுக்கு ரசூல்லா ஒரு இடத்துல வந்ததுக்கு அப்புறம் தான் நினைவே ரசூல்லாவுக்கு வருது. அப்போ நினைவு வரும்போது மானத்தை நோக்கி பார்க்குறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்காங்க. அவங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லா இடங்கள்லையுமே அல்லாஹ் தஆலா சொன்னான், பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு தான் நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொன்னான். ஆனால் இந்த தாயிஃபுடைய சம்பவத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி அல்லாஹ் தஆலா நீங்கள் கட்டளை இடுங்க, இந்த மலைகளுக்கு இடையில இவங்களை நான் நசுக்கிறேன்னு கேட்கும்போது ரசூல்லா என்ன சொன்னாங்க? இவங்க ஏற்றுக்கலைனாலும் இவங்களுடைய சந்ததிகள் ஏற்றுக்கும், என்னுடைய உம்மத்து வெற்றி அடையணும், அந்த நோக்கத்தில் தானே ரசூல்லா அன்றைய தினம் பொறுமை காத்தாங்க. அல்லாஹ்விட்ட நமக்காக பிரார்த்தனை செஞ்ச தூதர் இல்லையா அவங்க. அவங்களுடைய இன்னும் சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் ரசூல்லா நமக்காக, தன்னுடைய உம்மத்துக்காக காத்திருந்தாங்க. தன்னுடைய உம்மத்துக்காக, தன்னுடைய உம்மத்து வெற்றி அடையணுங்கிறதுக்காக ரசூல்லா அத்தனை விஷயங்கள்லையும் பொறுமை காத்திருக்காங்க. ஸோ அந்த தூதரை நினைக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகமான பாசம் அவங்க மீது வரும். ரசூல்லாவை பற்றி தேட ஆரம்பிப்போம். தேட ஆரம்பித்தாலே அந்த தூதருடைய ஒவ்வொரு செயல்களும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அவங்க மீது அதிகம் லவ் வரும். அப்போ நமக்கு கஷ்டமாக தெரியாது. உலக மக்கள் அத்தனை பேரை விட நம்முடைய தூதரை நேசிக்கிறோம் அப்படின்னு நேசிக்கிறோமான்ற ஒரு சிந்தனை நமக்கு வராது. உலக மக்கள் அத்தனை பேரை விடையும் நாம் நம்முடைய தூதரை நேசிப்போம். நம்முடைய தூதருக்காக அல்லாஹ் இடத்துல கையேந்துவோம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.